நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமார் சைந்தவி என்ற பாடகியை பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு திருமணமாகி பதினோரு ஆண்டுகளாகிறது. இந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறது. கடந்த சில தினங்களாக ஜி வி பிரகாஷ்குமாரும் அவரது மனைவி சைந்தவியும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்து வாழ்வதாக கூறப்பட்டது. அவர்கள் இருவரும் பிரிந்துவிட்டதாக சமூக வலைதளங்களில் வைரலாக தகவலும் பரவியது. இந்த நிலையில் ஜி வி பிரகாஷ்குமார் அதிகாரப்பூர்வமாக அவர்களது பிரிவை அறிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், எங்கள் பதினோரு வருட திருமண வாழ்க்கைக்கு பின் சமரசமாக பிரிய முடிவெடுத்திருக்கிறோம். எங்கள் மன நிம்மதிக்காக இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். மீடியா மற்றும் நண்பர்கள் இந்த நேரத்தில் எங்கள் தனிப்பட்ட உணர்வுக்கு மதிப்பு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்று ஜி வி பிரகாஷ்குமார் அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார். இது தமிழ் சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.